நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, மாவு எதில் அரைக்கிங்க எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரோஸ் மில்க் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த எசன்ஸ் இருக்குமான்னு சொல்லிட்டு அங்கே சிட்டி ஃப்ளோரில் பார்த்தோம், இல்லை. அப்புறம் இங்கே வச்சுருக்காங்க. நம்ம ஊர் நோம்பு கஞ்சி தான் நம்மளுக்கு பெஸ்ட்டு. அது போக கறிவடை. ரமதான் கறிக்கு எப்படி வச்சுருக்காங்கன்ட்டு ஃப்ரண்ட்டில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? மணி பார்த்தீங்கன்னா இங்கே மணி 4:30 மணி ஆகுது. இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு எந்திக்கிறதுக்கு. நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்ப்போமா? இன்றைக்கி சகர் சாப்பாடு மீன் ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மீன் ஃப்ரை ஆகிட்டுருக்கு. மீன் குழம்பும் நைட்டே ரெடி பண்ணி வச்சாச்சு. சாயந்தரமே ரெடி பண்ணிட்டோம் நம்ம. இந்த சங்கர மீன் தான் நம்ம வாங்கிட்டு வந்தோம்ல, அந்த சங்கர மீன் தான். மணி இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, மணி 4:30 மணி ஆகிட்டு. நம்ம தான் சாப்பிடணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து நைட்டு சாப்பாடு பார்த்தீங்கன்னா சகர் சாப்பாடு. இன்றைக்கி மூணாவது நோம்பு. இன்றைக்கி ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறம் மீன் குழம்பு, அப்புறம் மீன் ஃப்ரை, அப்புறம் கொஞ்சம் ஆனியன் வச்சுருக்கோம், வெள்ளரிக்காய். இதான் நம்மளுக்கு இன்றைக்கி நைட்டு சகர் சாப்பாடு. சாப்பிடுவோம், நீங்களும் வாங்க சாப்பிட.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பி இப்போ வெளியே கிளம்பிட்டோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நோன்பு வந்து இன்றைக்கி மூணாவது நோன்பு. நம்ம பார்த்தீங்கன்னா நேற்று ஷர்ட் வாங்கிட்டு வந்தோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷர்ட் வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு. நேற்று போட்டு பார்த்து தான் வாங்கிட்டு வந்தோம். ட்ரெஸ் மேலேயே போட்டனால நம்மளுக்கு வந்து அளவு சரியாக தெரியல. சரின்னு சொல்லி வீட்டில் வந்து திடீர்னு திரும்ப போட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு திரும்ப செக் பண்ணி போட்டு பார்த்தோம். அவங்க சொன்னாங்க சரியில்லைன்னா கொண்டாங்க நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு செட் ஆகலை. அதான் திரும்பவும் நம்மளுக்கு வந்து பஜாருக்கே வந்துட்டோம், ஃபர்தாக்கே வந்தாச்சு. வந்து மாற்றிட்டு அதுக்கப்புறம் என்ன வேலைகள் இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, மாவு எதில் அரைக்கிங்க எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன், இன்ஸ்டாகிராமில் கால் பண்ணுங்கள், கால் பண்ணிங்கன்னா ஃபுல் டீட்டெயில்னு சொல்லலாம். அல்லது நம்ம சேனலே இருக்குது, மாவு அரைக்கிறது எந்த அளவு போடணும், எவ்வளோ உளுந்து எவ்வளோ அரிசி அப்படின்னு சொல்லி போடுறதுக்கு அதில் கொடுத்துருக்கோம் நம்ம. அதுலேயும் பாருங்கள், நம்ம சேனலில் SBN smart தமிழில் இருக்குது. நான் வந்து மிக்சியில் அரைக்கலை, ஃபஸ்ட்டு வந்து மிக்சியில் தான் அரைச்சிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு இப்போ போயிருந்தேன் பார்த்தீங்கன்னா லீவுக்கு, அப்போ கிரைண்டர் கொண்டு வந்துட்டேன். சரியா, கிரைண்டர் வந்து ஒரு லட்சுமி கிரைண்டர் தான், சின்னது கொண்டு வந்தேன். ரேட்டு பார்த்தீங்கன்னா 6000 ரூபா நம்ம ஊர் காசுக்கு, இந்தியா காசுக்கு. அது கொண்டு வந்ததுனால இப்போ நம்ம அந்த கிரைண்டர்லாம் அரைச்சிட்ருக்கோம். ஓகே, ஃபஸ்ட்டு மிக்சியில் அரைச்சிட்டு இருந்தோம். மிக்சி பார்த்தீங்கன்னா அதுவும் நல்ல கம்பெனி தான், 1000 வாட்ஸு, பவுச்சு கம்பெனி, அது மிக்சி கம்பெனி. அதிலே மிக்சிக்கு இந்த மாவு அரைக்கிறதுக்கு எல்லாமே பெரிய ஜாரும் கொடுத்துருந்தாங்க.
பேசிக்கிட்டே வந்துட்டோம். பத்தாக்குள்ள வந்தால் அந்த சிட்டி ஃப்ளோருக்குள்ள வந்துட்டோம்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பாருங்கள், நம்ம சப்ஸ்கிரைப் கேட்டிருக்காங்க, நம்ம சொல்லியாச்சு. நீங்கள் எதுனாலும் நம்மளுக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் கால் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து மேலேயே இருக்குது, நம்ம சேனலுக்குள்ளேயே இருக்குது. நீங்கள் சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது, அதில் கால் பண்ணி என்ன ஏதுன்னு நீங்கள் பேசிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்தாச்சு ட்ரெஸ்ஸை மாற்றுறதுக்கு. ஒயிட் ஷர்ட் தான் எடுத்துருந்தோம். இந்த இருக்குல்ல, இங்கே கொண்டு போய் மாற்றிடுவோம். கடை பக்கத்தில் வந்தாச்சு. உள்ளே போயிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றும் வந்தாச்சு இதே கடைக்கு, இன்றைக்கும் வந்தாச்சு. தம்பி தான் எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. XXL எடுத்துட்டோம் சைஸு. அது என்னென்னா ரொம்ப லென்த்தாக இருக்குது. இது கரெக்டாக இருக்கா? காட்டுங்க.
இந்த பனியனோட போடுறது தான் டைட்டாக இருந்த தெரியுது. எப்படி?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கடை நகை கடை லைனுக்கு வந்தாச்சு. இந்த இருக்கு பாருங்க, கடை ஃபுல்லுமே அடைச்சிருக்கு. நகை கடை ஃபுல்லுமே ஓப்பனில் இல்லை, நகை கடைலாம் அடைச்சிருக்கு. ட்ரெஸ்ஸு கடை மட்டும் தான் ஓப்பனில் இருக்குது. இப்போ அந்த டிஷர்ட் வாங்குன்னு சொல்லிட்டு இந்த சைடு வந்துட்டோம். வாங்க, டிஷர்ட்டு இங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா முடி வெட்டுறதுக்காண்டி போயிட்டுருக்காங்க. இது வந்து தமிழ்நாடு சலூனா, 15 ரியாலாம் ஹேர் கட் பண்ணுறதுக்கு. ஏற்கனவே ஃபஸ்ட்டு வெட்டினது அந்த சைடு பின்னாடி. இது வந்து 10 ரியால் அந்த சைடு வெட்டினது. இது 15 ரியாலாம் இந்த கடையில்.
நான் ஒரு கால் மணி நேரம் கழிச்சு போட்டு வரேன். நான் இன்னும் கொஞ்சம் பிஸியாக இருக்குது.
குறைச்சாச்சு நல்லா முடியும்.
இந்த போட்டுறேன், எனக்கு இன்னும் வரல.
பார்த்தீங்கன்னா இங்கேயே கோட்டக்கல் ஆயுர்வேதிக் அந்த இது இருக்குது, ஹெர்பல் கடை நம்ம ஆர்டி ரெஸ்டாரண்ட் பக்கத்துலேயே இருக்குது. இப்போ அங்கே தான் போகிறோம். தேங்காய் எண்ணெய் நான் அன்றைக்கி சொன்னேன் பார்த்தீங்களா, போன வீடியோக்கு முந்தின வீடியோ சொல்லியிருப்பேன், தேங்காய் எண்ணெய் ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தேன். நான் வீடியோ எடுக்கல. இப்போ உள்ளே வந்தாச்சு. உள்ளே போய்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே இருக்குது ஹெர்பல்.
எல்லாமே ஹெர்பல், எல்லாமே ஹெர்பல் மட்டும் இல்லையா?
இது கோட்டக்கல் வாங்கினாதான் இது எப்படி கோட்டக்கல் தானா? இது ஃபுல்லுமே இந்த ஹேர் டை, இந்த ஹேர் ஆயில் எல்லாமே இருக்குது. அது போக நம்ம இந்த நான் ரோஸ் மில்க் பார்த்தேன் பார்த்தீங்களா, அந்த எசன்ஸு இருக்குமான்னு சொல்லிட்டு அங்கே சிட்டி ஃப்ளோரில் பார்த்தோம், இல்லை. அப்புறம் இங்கே வச்சுருக்காங்க. அது ஒரு டப்பா வாங்கியிருக்கோம், 18 ரியாலாம். அந்த நன்னாரி சர்பத்து இருக்குது. இந்த இது நன்னாரி சர்பத்து. இது நம்ம ரோஸ் மில்க் எசன்ஸ் ஒன்று, இந்த கோகோனட் ஆயிலும் வாங்கியிருக்கு, செக்கில் ஆட்டினது, நம்ம ஊர் ஆயில்.
எங்கேஜ் இது தேங்காய் எண்ணெய்.
இந்த இருக்கு பாருங்க, இது 15 ரியாலாம் சின்ன பாட்டிலு. இது எத்தனை மில்லி சட்டா? 200 மில்லியா? 250, கால் லிட்ரு, 250 மில்லி, 15 ரியாலு. இது வந்து 23 ரியாலாம், அரை லிட்ரு.
நமக்கு அதான் ஃபைதா.
ஆமாம், அப்போ அதை வாங்க வேண்டியது தானே.
இது 15, அது 23, அதான் ஃபைதா.
23 ரூபா
அப்போ அதான் வாங்கிருமா?
அது வாங்க. அப்போ மல்டி இந்த இது இருக்குது பாருங்க,
என்ன கீழே என்னது இருக்குது அதுக்கு?
அது தேங்காய் அந்த மாதிரி போயிட்டு
நாட்டு சர்க்கரை,
பாருங்க,
நேச்சுரலாக
பத்தி எல்லா பற்றியும் இருக்குது இங்கே.
அது என்ன இது எக்ஸ்பிரேட்டர் உண்டோ?
நாட்டு வெல்லம் எல்லாமே இருக்குதுங்க. வாங்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது என்ன, வீட்டில் ஒன்றும் ரெடி பண்ணலை, இனிமேல் தான் போய் ரெடி பண்ணணும்.
இதில் என்ன இது ப்ராடக்ட் ரேட் மட்டும் போடுவாங்களா இல்லை எக்ஸ்ட்ரா ரேட்
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து திங்ஸ் வாங்கியாச்சு. இப்போ டிஷர்ட் அந்த சட்டையை மாற்றிட்டோம். மாற்றிட்டீங்களா?
மாற்றலை, அதே வாங்கிட்டு.
அதே தானா?
ஆமாம், அதே வாங்கிட்டு.
ஏன்னா ஃபஸ்ட்டு வாங்கினா வந்து XXL வாங்கினாங்க. அது கொஞ்சம் ஃப்ரீ சைஸாக இருந்தது போட்டு பார்க்கும்போது. அது ரொம்ப பெருசாகவும் இருந்ததா.
ஏன்னா இப்போ நம்ம எக்ஸல் எடுத்து போட்டு பார்த்தோம், அது வந்து ரொம்ப பிடிப்பா தெரியுது. வயிற்று சைடு வந்து டைட்டாக பிடிச்ச மாதிரி இருக்கு. இப்போ ஒவ்வொரு பிராண்ட் இருக்கு, ஒவ்வொரு பிராண்டில் எக்ஸல் வந்து கரெக்டாக இருக்கும். நான் எப்பவுமே எக்ஸல் தான் எடுப்பேன். இது இந்த பிராண்ட் வந்து எக்ஸல் வந்து கொஞ்சம் டைட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி, அப்போ நான் XXL எடுத்துட்டு நம்ம கொண்டு போன சட்டையே ரிட்டர்ன் பண்ணாமல் திருப்பி கொண்டு வந்தாச்சு.
இப்போ அதுக்காண்டி தான் மெனக்கிட்டு போனோம். போய் இப்போ செலவும் இழுத்தாச்சு. செலவு என்னது, இந்த தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் இந்த சர்பத்து, அப்புறம் கொஞ்சம் வடைக்கு கொஞ்சம் ஜாமான் எல்லாம் வாங்கினோம். வாங்கிட்டு இப்போ ரூமுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். மணி பார்த்தீங்கன்னா இங்கே 2 ஆகுது. இன்னும் வீட்டில் எதுவும் ரெடி பண்ணலை. நேற்று வச்ச அந்த மீன் குழம்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நோம்பு கஞ்சி நம்ம போய் தான் ரெடி பண்ணணும். நம்ம ரூமில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு மேடம் ரூமுக்குள்ளே போய் அதுக்கப்புறம் நம்ம ஓனர் வீட்டில் என்ன வேலை இருக்குன்னு போய் பார்க்கணும். ஏன்னா துணி வந்து எப்பவும் துவைச்சி போட்டுருவாங்க, அயன் பண்ணணும் அந்த வேலைகள் இருக்கும். மித்தபடி அந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதெல்லாம் அந்த அம்மாவே செஞ்சுருவாங்க, இந்தோனேஷியா அம்மாவே செஞ்சு வச்சுருவாங்க. அது போக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி ஸ்நாக்ஸ் என்ன ரெடி பண்ணுறோன்னு தெரில. ஏன்னா ஏற்கனவே சம்சா வடைக்கெலாம் ஏற்கனவே போட்டு வச்சுருந்தேன். நேற்று முந்தா நேற்று 2 நாள் போட்டாச்சு சம்சா வடைலாம். இன்றைக்கி என்னன்னு தெரியல. மணி பாருங்கள் 2 மணி ஆகிட்டு இருக்கு. இங்கே நம்ம எத்தனை மணிக்கு கிளம்பணும் வீட்டிலேருந்து?
10:30க்கு.
10:30க்கு. 10 மணிக்கு போகணும்னு நினச்சோம், லேட் ஆயிடுச்சு. 10:30க்கு கிளம்பி இப்போ இவ்வளோ நேரம் அலைஞ்சாச்சு. அலைஞ்சி இவங்களுக்கு ஹேர் கட் பண்ணியாச்சு, ஜாமான்கள்லாம் வாங்கியாச்சு. அது போக இப்போ ரூமுக்கு தான் போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஓனர் வீட்லேயும் வேலை இருக்கும். சாயந்தரம் நம்ம எப்பவும் போல் 4 மணிக்கு போயிடுவேன். டைமிங் மாற்றிருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன் ஏற்கனவே போன வீடியோவில். காலையில் 8 மணி அல்லது 7:30 அந்த டைமிங் காலையில் போவோம். போயிட்டு எப்பவும் போல் வேலை இருக்கும். ஏன்னா இவங்க என்ன செய்வாங்கன்னா சகர் சாப்பாடு வந்து அந்த இந்தோனேஷியா அம்மா வந்து நைட்டு ஒரு 9:30 மணி 10 மணிக்கெலாம் மாடியில் கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுவாங்க. ஹாட் பாக்ஸில் போட்டு சோறு இந்த கூட்டு ஏதாவது ஒரு கூட்டு வைப்பாங்க, கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுவாங்க. வச்சுட்டு அவங்களும் போய் படுத்துருவாங்க. படுத்துட்டு அவங்க எத்தனை மணிக்கு சாப்பிட்றாங்களோ தெரியாது. சாப்பிட்டு விட்டு முடிச்சுட்டு அந்த பாத்திரங்கள் அதெல்லாம் இருக்குமா. அப்போ நான் காலையில் போயிட்டு அதை க்ளீன் பண்ணி வச்சுட்டு அப்புறமாட்டி கீழே எப்பவும் போல் தூத்து தூத்து தொடச்சிட்டு நம்ம வந்துடுறது வேலைக்கு, நம்ம ரூமுக்கு வந்துடுறது வேலையை முடிச்சுட்டு. சாயந்தரம் அதே மாதிரி தான். சாயந்தரம் 4 மணிக்கு போயிடுவேன் எப்பவும். 4 மணிக்கு போயிட்டு அவங்க இந்தோனேஷியா அம்மா துணி கிணி துவைச்சி வச்சுருந்தாங்கன்னா நான் அதை அயன் பண்ணி வச்சுட்டு திரும்ப நம்ம ரூமுக்கு வந்துடுவேன். ஒரு 5:15க்கு வருவேன். ஏன்னா இப்போ நோம்புக்கு ரெடி பண்ணுறதுனால நான் அந்த டைமிங்கில் தான் நான் வடை சம்சா எல்லாமே பொரித்து வைப்பேன். ஏன்னா நமத்து போயிடும். அதனால் நான் சுட சுட தான் பொரிப்பேன். அந்த டைமிங் கணக்கு பண்ணி. இப்போ நோம்பு திறக்கிற டைம் எத்தனை மணி? 5:36?
5:56.
5:56க்கு. அதனால் ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து தான் எல்லாமே ரெடி பண்ணுவேன். இந்த அடுப்பும் நல்லா ஒர்க் ஆகிட்டு இருக்குது, எந்த மக்கரும் பண்ணாமல் நல்லபடியாக போய்கிட்டு இருக்குது. நல்லா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது இந்த கரண்ட் அடுப்பு. டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிருது கேஸ் அடுப்பு மாதிரியே. வேறு வேறு அது போக பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஓனர் வீட்டிலலாம் தருவாங்களா சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு நோன்பு திறக்கிறதுக்கு எதுவும் கொடுப்பாங்களா அப்படின்னு. அதெல்லாம் எதுவும் தர மாட்டாங்க. மேடம் அதை பற்றியே கண்டுக்கிடவே மாட்டாங்க. மேடம்னாலும் சரி ஓனர்னாலும் சரி, என்ன தின்னாங்க, நோன்பு வச்சுருக்காங்க, ஏதாவது கொடுப்போம் கொடுத்தியா அப்படின்னு சொல்லி அந்த அம்மாட்டையும் கேட்க மாட்டாங்க. நானும் அதை பற்றி கண்டுக்கிட மாட்டேன். நம்ம வீட்டில் என்ன இருக்கோ நம்ம அதை செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு நோன்பு திறந்துட வேண்டியதுதான். அவங்க தருவாங்கன்னு அந்த எதிர்பார்ப்புக்கெல்லாம் நம்மளுக்கு கிடையாது. ஏன்னா அவங்க வேறு டிசைனில் செய்வாங்க. அந்த சவர்மா அது இதுன்னு போட்டு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. பன்னு அது நம்மளுக்கு செட் ஆகாது. நம்ம ஊர் நோன்பு கஞ்சி தான் நம்மளுக்கு பெஸ்ட்டு. அது போக கறி வடை, கறி சம்சா அந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறது. அன்னன்னைக்கு தான் போட்டுக்கிறேன். முதல்ல போன தடவை ரம்ஜானுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நோம்புக்கு சம்சா போட்டு பேக் பண்ணி வச்சுட்டேன் ஃப்ரீசரில். ஏற்கனவே காமிச்சிருப்பேன் நம்ம வீடியோவில். இப்போ போடலை. சரி, ஏன்னா இவங்க 2 சம்சா, நான் ஒரு சம்சா சாப்பிடுவேன், அவ்வளோதான். அல்லது இவங்க ஒரு சம்சா நான் ஒரு சம்சா அந்த மாதிரி சாப்பிட்றதுனால ரெண்டு ரெண்டு தான் பொரிச்சிக்கிறது. டெய்லி டெய்லி செஞ்சு டெய்லி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த மாதிரி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃப்ரீசரில் போட்டு எதுவுமே ரெடி பண்ணலை. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு போயிட்டு அடுத்த வேலைகள் என்ன வேலைகள்னு பார்ப்போம். ஓகேயா? இப்போ பார்த்தீங்கன்னா லூலு மாலுக்கு வந்தாச்சு. ஏன்னா இன்னும் கஞ்சி வச்ச மாதிரி தான் இன்றைக்கி வீட்டில் போங்க. ஒவ்வொரு ஜாமானுக்கும் இப்போ அலைய வேண்டியிருக்கு. இந்த மேடமும் வந்தாலும் வந்துடுவாங்க இன்றைக்கி. ரமதான் கிழமைக்கு எப்படி வச்சுருக்காங்கட்டு ஃப்ரண்ட்டில் லூலு மாலில் டோரில் மாற்றி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ தேங்காய் வாங்குறதுக்கு தான் மெனக்கிட்டு வந்திருக்கு. அன்றைக்கி சிட்டி ஃப்ளோரில் பார்த்தோம், தேங்காய் ஒன்றும் சரியில்லை. ரேட்டு பார்த்தீங்கன்னா 4 ரியல். இங்கே வந்து 3.25 ரூபா. இங்கே ஃபஸ்ட்டு 2.75 ரூபா இருந்துச்சு, இப்போ 3.25 ஆயிடுச்சு. தேங்காய் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதான். வீட்டுக்கு போயிட்டு கஞ்சி வைக்க வேண்டியதான். கிஃப்ட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். ரமதானுக்கு வந்து 100 ரியலுக்கு யாராவது இந்த வேலை பார்க்குறவங்களுக்கு யாருக்காவது வாங்கி கொடுக்கணும்னா கொடுத்துக்கலாம். இது அவ்வளோமே 100 ரியல் எல்லாமே இருக்குது. சீனி, மைதா, ஆயிலு, காஃபி பொடி, பால் பவுட்ரு, அப்புறம் உப்பு, பேரிச்சம்பழம், அப்புறம் ரவை இருக்குங்க ரவை. வேறு என்ன வச்சுருக்காங்க, மக்ரோனா, ஓட்ஸு எல்லாம் சேர்த்து மொத்தம் 99 ரியால் போட்டிருக்காங்க. இந்த அட்டைப்பெட்டிக்குள்ள இருக்கும். ஃப்ரண்ட்லேயே வச்சுருக்காங்க, வாசல் பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. நம்ம போய் தேங்காய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேங்காய் செக்ஷனுக்கு வந்தாச்சு. இப்போ தேங்காய் வாங்க தான் மெனக்கிட்டு வந்தோம் லூலுக்கு. இங்கே கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது காய். ஆனால் ரேட்டு பாருங்கள், 3.25 ரூபா போட்டிருக்காங்க. இந்தியா கோகோனட்டுன்னு போட்டிருந்துச்சு. அங்கே வந்து சிட்டி ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா 4 ரியால் போட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு 3 காய் வாங்குவோம்னு சொல்லிட்டு ஒரு 3 காய் வாங்கினேன். 9.75 ரூபா வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஜாமானும் வாங்கியாச்சு. வாங்கிட்டு நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். ஏன்னா டைம் வேறு ஆகிக்கிட்டே இருக்குது. என்ன தான் செய்ய போகிறோன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. கடைகளுக்கு போனாலே இவ்வளோ நேரம் ஆயிரும். அதுவும் இங்கே ரொம்ப இந்த ஃபத்தாக்கு போனாலே சீக்கிரம் நேரம் ஓடிரும் சர்ருன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ரூமுக்கு வந்தாச்சு. இப்போ தான் வந்து நுழையிறோம். மணி 3:30 மணி. காலைல 10:30க்கு போனது இப்போ தான் வந்திருக்கோம். என்னென்ன ஜாமான் வாங்கியிருக்கேன்னு காட்டவா?
இப்போ பார்த்தீங்கன்னா டிஷர்ட் வாங்கியிருக்கோம். இது வந்து 45 ரியால் சொன்னாங்க அந்த டிஷர்ட்டு. அப்புறம் ஆஃபரில் போட்டிருந்தாங்க 20 ரியால்னு. 25 ரியால் கேட்டிருந்தாங்க, அப்புறம் 20 ரியால் கொடுத்தோம். அதுக்கப்புறம் அந்த ஒயிட் ஷர்ட்டை மாற்றி கொண்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லூலில் வாங்கின தேங்காய் 3 தேங்காய் வாங்கினோம். 10 ரியால் கிட்ட வந்துருச்சு பாருங்கள். தேங்காய் 230 ரூபா கிட்ட வந்துடுது இந்த 3 தேங்காவும். வெங்காயம் பார்த்தீங்கன்னா 8 ரூபா 50 காசு. ஓகே, நம்ம ஊர் காசுக்கு 200 ரூபா கிட்ட வருது இந்த வெங்காயம். அப்புறம் நன்னாரி இந்த இது ரோஸ் மில்க் சர்பத்து 18 ரியால், 400 ரூபாய்க்கு மேலே வருது இந்த டப்பா மட்டும். நம்ம ஊரில் ஒரு 150 ரூபா வரும்னு நினைக்கிறேன் நன்னாரி சர்பத்து. அதிலே ரோஸ் மில்க்கு சர்பத்துன்னு போட்டிருக்காங்க. பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு இன்றைக்கி நோம்பு திறக்கிறதுக்கு. அது போக செக்கில் ஆட்டின ஆயில்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ஹேர் வெட்டுறவங்களே சொல்லியிருந்தாங்க அந்த சலூன்லேயே. அந்த இதில் நல்லாயிருக்கும் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க, நல்லா முடியெல்லாம் கொட்டாது அப்படின்னாங்க. சரி சொல்லி இதை வாங்கிட்டு வந்தோம். அரை லிட்டர் 23 ரியாலு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிட்டி ஃப்ளவரில் வந்து அந்த கடலைப்பருப்பு பாக்கெட்டு வாங்கிட்டு வந்தோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், அது போக பார்த்தீங்கன்னா பூடு ஆஃபரில் போட்டிருந்தாங்க. 2 ரூபா 50 காசா, 2.25 ரூபா நினைக்காம, 2.25. சரியா, 2.25 போட்டிருந்தாங்களா, 2 பூடு பாக்கெட் வாங்கிட்டு வந்தோம். அவ்வளோதான். நான் வாங்க சொல்லிட்டாங்க அசருக்கு. நம்ம தொழுவோம். கஞ்சி வேறு இனிமேல் தான் ரெடி பண்ணணும். அரிசி நிறைய போட்டு வச்சுருக்கேன். அரிசியும் பருப்பும் இனிமேல் தான் கஞ்சி வைக்கணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை முடிச்சுட்டு நோன்பு திறக்கும்போது சந்திப்போம். இந்த ஓனர் வீட்டுக்குள்ளே வர போகணும். 4 மணி ஆயிரும். அதுக்குள்ளேயும் கஞ்சி மட்டும் அடுப்பை கூட்டி விட்டு அதுக்கப்புறம் மித்த வேலைகள் என்ன வேலைகள்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கஞ்சிக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, பட்டை, 2 ஏலக்காய், பச்சை மிளகா, பூண்டு, அப்புறம் மல்லி, புதினா அவ்வளோ போட்டு தாளிச்சிட்டு நம்ம அரிசி களைஞ்சி வச்சுருக்கோம். அதை போட்டுட்டு தேவையான உப்பு போட்டு லாக் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ நமக்கு டைம் ஆயிடுச்சு. இதை மட்டும் கூட்டி விட்டுட்டு நம்ம இப்போ ஓனர் வீட்டுக்குள்ளே போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வடைக்கு வந்து நம்ம நனைய போட்டுட்டு போயிருந்தேன் வேலைக்கு போகும்போது. இப்போ நல்லா நனைஞ்சிருக்கு. இப்போ அரைக்க வேண்டியதுதான். மணி வேறு நேரம் ஆகிட்டு நோன்பு திறக்கிறதுக்கு. இங்கே நோம்பு கஞ்சி ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு கால் மணி நேரம் இருக்குது நோம்பு திறக்கிறதுக்கு. அதுக்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் என்னென்னு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நோம்பு திறக்க வந்துட்டோம். இன்றைக்கி எத்தனாவது நோம்பு? 3வது நோம்பு இன்றைக்கி. நம்ம வீட்டில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நோம்பு கஞ்சி இந்த இருக்கு பாருங்க. நோம்பு கஞ்சி இன்னும் ஆவி பறக்கு. இப்போ தான் அடுப்பை விட்டு ஆஃப் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேட்ஸ் முக்கி சாப்பிட்றதுக்கு அந்த க்ரீமு, டேட்ஸ் இருக்குது இங்கே. கஞ்சிக்கு வந்து துவையல், அப்புறம் பருப்பு வடை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரோஸ் மில்க் எசன்ஸ் வாங்கிட்டு வந்து பார்த்தீங்களா, ரோஸ் மில்க் சர்பத், அதெல்லாம் நம்ம வந்து சப்ஜா விதை போட்டு அது ஒரு கிளாஸ் வச்சுருக்கோம். சரியா ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வாங்க நோம்பு திறக்க, துவா செய்யுங்க, ப்ரேயர் பண்ணுங்கள்.
சாப்பிட்டுட்டு அடுத்த வேலை என்ன வேலைன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து 11 ஆயிடுச்சு. நம்ம நோம்பு திறந்தோமா, நோம்பு திறந்துட்டு தொழுதுட்டு அப்புறம் தராவியை தொழுதோம். தொழுதுட்டு மேடம் வீட்டில் அந்த ஜாமான்லாம் எடுத்து வச்சுட்டு வந்தோம். வந்துட்டு வேலையை முடிச்சாச்சு. நம்ம படுக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு ஹோட்டலில் போய் காப்பி, அப்புறம் அந்த பையனுக்கு சாப்பாடு எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க, கொடுத்துட்டு வந்துட்டேன். அதுவும் வேலை முடிஞ்சுது. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.